எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செய்து கொள்ளப்பட்ட இலங்கை அரசாங்கத்துக்கும் பாரத நாட்டு பிரதமராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்திக்கும் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திற்கு பிற்பாடு இங்கே ஒரு ஆக்கிரமிப்பு படையாக அமைதி காக்கும் படை என்ற போர்வையிலே இந்தியா படையினர் இங்கு வந்த ஒரு ஆக்கிரமிப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே இந்த ஆக்கிரமிப்பு தாக்குதல் என்பது வடகிழக்கு முழுவதுமாக அப்பாவி தமிழ் மக்கள் மீது அநியாயமான பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. விடுதலை புலிகள் மீது போராட்டம் என்பது ஒரு புறம் இருக்க, அப்பாவி பொதுமக்கள் மீதும் அப்பாவி மக்கள் மீதும் ஆலயங்கள் மீதும் வைத்தியசாலைகள் மீதும் இந்திய படையினர் ஒரு பிரமாண்டமான ஒரு அநியாயமான இனப்படுகொலையை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று வயது இளைஞராக இருக்கக்கூடிய தியாகி திலீபன் அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அங்கே மேற்கொண்டிருந்தார். யாழ் மாவட்டத்திலே பன்னிரண்டு நாட்கள் அவர் நீர் கூட அருந்தாமல் அந்த உண்ணாவிரதத்தை ஈடு செய்து அவர் உயிர் தியாகம் செய்திருந்தார். அவரின் தியாகம் என்பது ஒரு போராட்ட போராளியாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஆயுதம் ஏந்தி போராடி ஒரு இளைஞராக அந்த போராட்டத்திலே ஈடுபட்டு அந்த உன்னத தியாகத்தை செய்திருந்தார். அதற்கு பிற்பாடுதான் எங்கள் அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த இரண்டு இரண்டு கோரிக்கை தான் அவர் வைத்தவர். பிரமாண்டமான கோரிக்கை எதுவுமே அன்னை பூபதி அம்மா அவர்கள் அந்த அன்னை அன்னையர் முன்னணியால் கொடுக்கப்பட்ட ரெண்டு விடயங்கள், ஒன்று நிறுத்து, அடுத்தது பேசி. போராட்டத்தை உடனடியாக நிறுத்து, இரண்டாவது விடுதலை புலிகளுடன் பேசி. இந்த இரண்டு கோரிக்கைகள் மாத்திரம்தான் அன்னை பூபதி அவர்கள் மேற்கொண்டிருந்தார். இந்த இரண்டு கோரிக்கைகளை கூட இந்திய அரசாங்கம் தட்டி கழித்தது. அதன் நிமித்தமாக அவர் தொடர்ச்சியாக ஒரு மாதமாக அந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பத்திலே நீர் மாத்திரம் அருந்தி கொண்டு எங்கள் மாமாங்கீஸ்வரர் ஆலயத்திலே அதிலே அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். அதிலே நாங்களும் கலந்து கொண்டிருந்தோம். அப்போது நானும் அதிலே இளைஞராக அதிலே நானும் அதிலே பார்த்து கலந்து கொண்டிருந்தேன். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இதே நாளிலே சரியாக நான் நினைக்கிறேன் காலையிலே பத்து முப்பத்தி ஐந்து மணி அளவில் அன்னாரின் உயிர் உலகை விட்டு பிரிந்தது. உயிர் பிரிந்தாலும் கூட அவரின் உடலத்தை கூட ஒரு நல்ல முறையிலே அடக்கம் செய்ய முடியாமல் மிகவும் கோரமாக அவரின் உறவினர்களை வைத்து அவரை தடுக்கின்ற முயற்சியிலே இந்திய படையினர் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே பக்கத்திலே இருந்த சீலாமுனை விளையாட்டு மைதானத்திலே அவரின் பூத புகழுடல் அங்கே வைக்கப்பட்டு அதிலே இருந்துதான் இங்கே கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்று முப்பத்தி ஏழு வருடம். இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், முப்பத்தி ஏழு வருடம் என்று கூறுகின்ற போது இங்கே இருக்கின்ற முப்பத்தி ஏழு வயதுக்கு பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள், இப்பொழுது மாலையிட்ட குழந்தைகள் இருக்கின்றார்கள், இது என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கின்றார்கள், உறவினர்கள் இருக்கின்றார்கள், பல்வேறுபட்ட தியாகங்களை செய்திருக்கின்றார்கள்.
ஒரு தாயாக ஐம்பத்தி ஆறு வயது நிரம்பிய ஒரு தாயார் அவர்கள் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, ஒரு விடுதலைக்காக ஒரு உயிர் தியாகம் செய்தது என்பது இந்த உலக வரலாற்றிலே ஒரு போற்றத்தக்க தாயாக இருக்கின்றார். அவர் உண்மையிலே அவர் அந்த அந்த அவரை ஈன்ற குடும்பங்களை நாங்கள் பெருமை அடைகின்றோம். ஆனால் அவர் குடும்பத்துக்காக மரணிக்கவில்லை, இந்த மண்ணுக்காக, எமக்காக, நாட்டுக்காக, விடுதலைக்காக மரணித்தாலும் கூட நீங்கள் நாங்கள் இதில் ஒன்றை பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த முப்பத்தி ஏழாவது ஆண்டு நாங்கள் செய்து நிறைவு செய்கின்ற போது முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முதல் ஒரு வருடங்களுக்கு முதல் செய்து கொள்ளப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தமானது பதிமூன்றாவது அரசியல் யாப்பின் ஊடாக இதுவரை எங்களுக்கு தீர்வை பெற்றுத் தரவில்லை. ஆனால் இதே அன்னை பூபதியின் அம்மாவின் இந்த மாதத்திலே கடந்த நாலாம் தேதி இங்கே வந்திருக்கின்ற எங்க பாரத பிரதமர் கூட இலங்கையிலே வந்து பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களைத்தான் கூறினாரே தவிர அந்த தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை, ஒரு அரசியல் தீர்வை, இணைந்த வடகிழக்கிலே ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை தர வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. நாங்கள் ஒரு அரசியல் தீர்வை பெற வேண்டும் என்பதற்காகவும், நிரந்தரமான ஒரு தீர்வை பெற வேண்டும் என்பதற்காகவும், சுதந்திரமாக இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதற்காக தான் அன்னை பூபதி அம்மா அவர்கள் இந்த உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்.
இருக்கும் இந்நேர மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் எல்லோரும் இந்த இடத்திலே மிகவும் உணர்வு ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக ஒன்று கூடி உலகத்திலே தியாகத்தின் உச்சம் என்று சொல்லப்படுகின்ற உயிர் தியாகத்தை தனது குடும்பத்துக்காக அல்லது உறவுகளுக்காக அல்ல, இனத்துக்காக முழுமையாக கையெழுத்த ஒரு உத்தமி உன்னத தாய் அன்னை பூபதியினுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இதிலே கலந்து கொள்ளுகின்ற உங்கள் அனைவரையும் நான் உண்மையிலே வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். காரணம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்து வந்த முப்பது முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் ஏதோ ஒரு வகையிலே அன்னை அன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நினைவஞ்சலி வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இம்முறை சொல்லியிருந்தாலும் புதிய அரசாங்கம் நாட்டிலே முன்னேற்றங்கள், மக்கள் சுதந்திரமாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஒற்றுமையாக, சம உரிமையோடு சமத்துவமாக வாழ முடியும், அப்படியான சூழலை உருவாக்குவோம் என்றெல்லாம் போலியான பசப்பான வார்த்தைகளை கூறி வந்திருந்தாலும் அரியநேந்திரன் ஐயா கூறியதை போன்று ஆட்கள் தான் மாறியிருக்கிறார்கள், காட்சிகள் அவ்வாறு தான் இருக்கின்றன. அடக்குமுறைகள் தொடர்ந்து தமிழர்கள் மீது ஏவப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் அச்சுறுத்தப்படுகின்றார்கள். உரிமைகளை எவ்வாறெல்லாம் மழுங்கடிக்கலாமோ, தடுக்கலாமோ, முடக்கலாமோ அப்படியான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமே இந்த புதிய அரசாங்கத்திலே இம்முறை நாங்கள் எங்களது அன்னைக்கு பெருவாரியாக இன உணர்வாளர்களாக நாங்கள் வந்து வணக்கம் செலுத்தவும் அன்னைக்கு புகழ் மாலை சூடவும் எங்களுக்கு முடியாமல் போய்விட்டது. ஏனென்றால் இந்த அரசாங்கத்தும் அரசாங்கத்தினதும் அவர்களின் கீழே வேலை செய்கின்ற அரச படைகளதும் அடக்குமுறைகளும் அவர்களது கெடுபிடிகளும் காரணமாக இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் இப்படியான செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். இது வெறுமனே நாங்கள் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக இது எங்களது இனத்தின் அடையாளம், இனத்து குறித்தான ஒரு சொத்து. அன்னை ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், ஒரு குடும்ப தலைவியாக இருந்தாலும், ஒரு இடத்திலே பிறந்திருந்தாலும் அவர் இப்பொழுது இருப்பது எங்கள் இனத்தின் ஒரு குறியீடாக இருக்கின்றார். ஆகவே அவர் ஒரு பொது சொத்தாக மாறி இருக்கின்றார். அந்த பொது சொத்தை பாதுகாக்க வேண்டிய, போற்ற வேண்டிய, அந்த பொது சொத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை வணக்கங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் கொடுப்பது எங்களது வாழ்வு கடமை. இதை நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்னை அவர்கள் குறிப்பிட்டதை போன்று ஆரம்பத்திலே ஐம்பத்தி ஆறாவது வயதிலே தனது உயிரை தியாகமாக கையளித்திருந்தார். இது உண்மையிலே இந்த அன்னை செய்த செயல்பாடு அண்டை நாடாகிய அந்த ஒன்றிய இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதன் காரணமாக அவரை கொன்றவர்கள் என்று எங்கள் மீது பழி சுமத்தி எங்களது விடுதலை போராட்டத்தை, உரிமை போராட்டத்தை நசுக்க வேண்டும், மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியிலே ஒரு உள்நோக்கம் கொண்டதாக அசிங்கமான அமைதி காக்கும் படை என்ற ஒரு படையை இலங்கைக்கு அனுப்பி அவர்களது ஆக்ரோஷமான செயல்பாடுகளை இந்த நாட்டிலே, அதிலும் விசேடமாக தமிழர்களுக்கு எதிராக, தமிழீழ தாயகத்திலே தாயக மக்களுக்கு எதிராக கட்டுவிட் கட்டவிழ்த்து விட்டார்கள்.